ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனை, ஏப்ரல் எட்டு. ஒரு உள்நோக்கிய பார்வை. நமது இயல்பான இயற்கையான ஆசைகள் நம்மை பாதித்து நாம் இருக்கும் நிலைக்கு எவ்வாறு நம்மை கொண்டு வந்தன என்பதை துல்லியமாக அறிந்து கொள்ள விரும்புகின்றோம். இந்நிலை நமக்கும் பிறருக்கும் எந்த ஒரு துன்பத்தை அளித்தது என்பதை நேர்மையாக காண விரும்புகின்றோம். நமது உணர்ச்சிகளில் உள்ள குறைகளை அறிந்து கொண்டால் அவற்றை திருத்துவதற்கு நாம் முயற்சி எடுக்க முடியும். இன்று நான் மதுவுக்கு அடிமை இல்லை. இருப்பினும் பல வழிகளில் அடிமைத்தனம் என்னை அச்சுறுத்துகின்றது. என் தனித்தன்மை, என் ஆசைகள், என் கனவுகள் கூட என்னை அடிமைப்படுத்த முயல்கின்றன. ஆயினும் கனவுகளின்றி நான் உயிர் வாழ முடியாது. கனவுகளின்றி என்னை முன்னேற்ற பாதையில் இட்டு செல்ல வேறெதுவும் இல்லை. என்னை விடுவிக்க நான் என்னுள் பார்க்க வேண்டும். நான் சந்திக்க மிகவும் பயந்து கொண்டிருக்கும் என்னுள் இருக்கும் அந்த உண்மையான மனிதனை, இறைவன் படைத்த அம்மனிதனை பார்க்க தேவையான சக்தியை கோரி இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். அவ்வாறு செய்ய முடியாதவரை நான் உண்மையான சுதந்திரமின்றி ஓடிக்கொண்டேதான் இருப்பேன். தினசரி உண்மையான சுதந்திரத்தை தருமாறு இறைவனை வேண்டுகின்றேன். நன்றி.